Tiruvallur கிழக்கு மாவட்ட திமுகவின் இருபத்தி மூணு சார்பு அணிகளின் ஆய்வு கூட்டம் திருவள்ளூர் மாவட்டம் gummidipoondi அடுத்த கவரப்பேட்டையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுகவின் இருபத்தி மூணு சார்பு அணிகளுக்கு இரண்டு நாள் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. gummidipoondi அடுத்த கவரப்பேட்டையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் gummidipoondi எம்எல்ஏவுமான டி ஜே கோவிந்தராஜன் தலைமையில் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், மாவட்ட நிர்வாகிகள் Kathiravan, Uma Maheswari, M L Ravi, S Ramesh ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நிகழ்வில் மாநில நிர்வாகிகள் இ ஏ பி சிவாஜி, பாஸ்கர் சுந்தரம், அன்புவாணன், ஸ்டாலின், பொதுக்குழு உறுப்பினர்கள் பாசே குணசேகரன், வழக்கறிஞர் வெங்கடாஜலபதி ஆகியோர் பங்கேற்றனர். இந்த ஆய்வில் முதல் நாளன்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி, மாணவர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, ஆதிதிராவிடர் நல அணி, விவசாய அணி, மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி, விவசாய தொழிலாளர்கள் அணி ஆகிய நிர்வாகிகளுக்கு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாளன்று திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அணி, பொறியாளர் அணி, இலக்கிய அணி, சிறுபான்மை நல உரிமை அணி, நெசவாளர் அணி, வர்த்தகர் அணி, மருத்துவ அணி, விளையாட்டு மேம்பாட்டு அணி, மீனவர் அணி, தொண்டர் அணி, தொழிலாளர் அணி, வழக்கறிஞர் அணி, அயலக அணிகளுக்கு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அனைத்து அணிகள் சார்பில் நடத்தப்பட்ட கட்சி பணிகள் குறித்து கேட்டறிந்த gummidipoondi எம்எல்ஏ டி ஜே கோவிந்தராஜன் அனைத்து அணியினருக்கும் கட்சி பணி ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளரும் gummidipoondi எம்எல்ஏவுமான டி ஜே கோவிந்தராஜன், அடுத்த பத்து நாட்களுக்குள் திமுகவின் இருபத்தி மூணு சார்பு அணிகளின் ஒன்றிய நகர நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றும், மூத்த திமுகவினருக்கு பொற்குழி வழங்குவது குறித்து திமுக சார்பு அணிகள் தங்கள் பங்களிப்பை தர வேண்டும் என்றும், சார்பு அணிகள் சார்பில் மறைந்த தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் திருவுருவ சிலையை gummidipoondi மற்றும் பொன்னேரி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். இந்த நிகழ்வில் திமுக ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் மு மணிபாலன், டி கே சந்திரசேகர், நகர செயலாளர் ரவிக்குமார், பேரூர் செயலாளர் அறிவழகன், தமிழ் உதயன், முத்து மற்றும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே வி லோகேஷ், மாணவரணி அமைப்பாளர் வெற்றி ராஜேஷ், மாணவரணி துணை அமைப்பாளர் டி ஜே எஸ் தமிழரசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த நிலையில் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் இரண்டாம் நாளன்று திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் பங்கேற்று திமுக நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்வில் gummidipoondi எம்எல்ஏ டி ஜே கோவிந்தராஜன் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலுக்கு நாற்பதுக்கு நாற்பது தென் இசையின் தீர்ப்பு மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நினைவு மலரை திமுக நிர்வாகிகள் சார்பில் அவருக்கு வழங்கினார்.
மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய அன்பு சகோதரர் அண்ணன் டி ஜி எஸ் கோவிந்தராசன் அவர்களே, இந்த கூட்டத்தை
நேர்காணல் கூட்டம் நேற்று தொடங்கி நேற்று மதியம், இன்று காலை, இன்று மதியம் என அனைத்து அணிகளின் அமைப்பாளர் இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அவர்களே, துணை செயலாளர் எம் எல் ரவி அவர்களே, செயற்குழு உறுப்பினர் ஒன்றிய கழகத்தின் தளபதி அவர்களுடைய முன்னிலையிலே, மாநில நிர்வாகிகளினுடைய முன்னிலையில் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்களை எல்லாம் நாம் செயல்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். அந்த தீர்மானத்தில் முதல் தீர்மானமே சார்பு அணிகளினுடைய அணிகளின் அமைப்பாளர், துணை அமைப்பாளர்களை அழைத்து பேசி அவர்கள் சரியான முறையிலே பணியாற்றுவதற்கு வழிவகுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அது நமக்கு நம்ம மாவட்டத்திற்கு ஒரு பெருமை. அதே போல திருவள்ளூர் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர், துணை அமைப்பாளர் கூட்டம். இந்த கூட்டத்தின் சார்பாக நம்மிடையே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அணிகளின் அமைப்பாளர், துணை அமைப்பாளர், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் சார்பாக சால்வை அணிவிக்கப்பட்டு, அதே போல தென் திசையின் தீர்ப்பு பரிசாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு, அதுவும் சூப்பர் ஸ்டார் நாடாளுமன்ற உறுப்பினர், நாற்பது உறுப்பினர்களுக்கு சூப்பர் ஸ்டார் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசினை வழங்குகிறோம். செல்வம் பேரியக்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர் திரு சிதம்பரம் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.